Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு, ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு. ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு கிணறு சர்வீஸோடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவு வந்து உங்களுக்கானதானுங்க. ரொம்ப லோ பட்ஜெட் லேண்டு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ நம்ம வீடியோவை பார்த்துட்டு உடனே வேகமாக அட்வான்ஸோடு வந்து வாங்குற மாதிரி வாங்க. என்ன ரீசன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கிறதில்ல. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு ஏக்கருங்க. பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குது. ஏரியா அப்படின்னு பார்க்கும் பொழுது அம்பராம்பாளையம் தாண்டி ஆனைமலை ஏரியாவில் வந்து ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் ட்ராவலில் வந்து ரீச் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறோங்க. இந்த தென்னந்தோப்பை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூமி வந்து நல்லா பாக்ஸ் டைப்பில் இருக்குதுங்க. ரெண்டு சைடு வந்து ரோடு பேஸ் வந்துடுது. ரெண்டு சைடுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பஞ்சாயத்து ரோடு பேஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. ஸோ நீங்கள் யாருடைய காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. பக்கத்தில் லேண்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வாட்டர் சோர்ஸும் இருக்குதுங்க. நல்ல மழைக்காலங்களில் அந்த வாட்டர் சோர்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி தான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். இப்போ நல்லா ட்ரை சீசனுங்க. ட்ரை சீசனில் கூட இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனைமலை ஏரியா வந்து நம்ம எப்போவுமே சொல்ல வேண்டியதில்லை. பொள்ளாச்சி தாண்டி ஆனைமலை வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து தண்ணீருக்கு நல்லாயிருக்கும், மழைப்பொழிவு ரொம்ப நல்லாயிருக்கும். தோப்புக்குள்ளே வந்து கொஞ்சம் பாக்கு வச்சுருக்காங்க பாருங்கள், ஜூம் பண்ணி காமிச்சிருக்கோம். தென்னை மரங்கள் பாக்கு வச்சுருக்காங்க. பாக்கு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. தென்னை மரங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு sixty sixty to sixty five வந்து ட்ரீஸ் வந்து நாட்டு ட்ரீஸ் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரம் தானுங்க. சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து கிணற்றிலேருந்து தண்ணீர் எடுத்துகிட்டு பாய்ச்சிக்கிறாங்க. நம்ம லேண்டுக்கு வந்து கிணறு ஃப்ரீ சர்வீஸ் வந்து கொடுத்துருவாங்க. வாரத்தில் ஒரு நாள் தண்ணீர் தான் கிடைக்கும். என்ன ரீசன் அப்படின்னா சின்ன பிட்டு தானே, வாரத்தில் உங்களுக்கு ஒரு நாள் தண்ணீர் கிடைக்கும். செம்மண் காடு, யாருமே வந்து ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ண வேண்டாம். பொள்ளாச்சி டு ஆனைமலை மெயின் ரோட்லேருந்து ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு three kilometre three to three point five kilometre வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளே இருக்குங்க. அந்த அளவுக்கு தான் உள்ளே இருக்குது. பஞ்சாயத்து ரோட்டு மேலே இருக்குது. பாக்ஸ் டைப்பில் வாஸ்துக்கு இருக்குதுங்க. யாருக்காக இருந்தாலும் பூமி பார்த்தோன்னு உங்களுக்கு பிடிக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணுறதுக்கு நம்ம ஓம் சாய் எஸ்டேட் யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் நம்ம நம்பர் இருக்குது. நம்ம நம்பருக்கு நீங்கள் contact பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணும்பொழுது இதே பட்ஜெட்டுக்கு வேறு ப்ராப்பர்ட்டிஸும் உங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதி மன்னூர் ஏரியாவில் உங்களுக்கு கொடுக்கலாம். கிணத்துக்கடவு ஏரியாவில் வேணாலும் கொஞ்சம் முன்ன பின்ன ரேஞ்சுக்கு கொடுக்கலாம். வந்து பாருங்கள்.